வணக்கங்க. நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறது சுற்றிலும் குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய ஏரியாவில் கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அதைத்தான் பார்க்க போகிறோங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து கோயம்புத்தூர் பைபாஸில் ரெண்டு கிலோமீட்டர் வரணும். ரெண்டு கிலோமீட்டர் வந்தால் கொங்கு திருமண மண்டபம். கொங்கு திருமண மண்டபத்துக்கு லெஃப்டில் தார் ரோட்டில் பஸ் ரூட்டில் ஒரு ஒரு கிலோமீட்டர் வரணும். பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மூணு கிலோமீட்டரில் வந்தீங்கன்னா நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. கிழக்கு பார்த்த சைட்டில் வீட்டையும் கிழக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. புத்தம் புதிய வீடுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னா சொன்னபடி, Samy Realestate. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். லேண்டோட ஏரியா இருபத்தி ஒம்போதுக்கு நாற்பத்தி அஞ்சு, ஆயிரத்தி முந்நூற்றி அஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டு, மூணு சென்ட்டுங்க. இதுதாங்க வீடு. போர்ட்டியோக்குள்ளே வந்துட்டோம். போர்ட்டியோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு காரு ஒரு நாலு டூ வீலர் நிறுத்துகிற மாதிரி, அதாவது பதினாறுக்கு பதினாறு போர்ட்டியோட சைஸுங்க. அவுட்டரில் ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. அவுட்டரில் டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், போர் போட்டிருக்காங்க. போர் அறுநூற்றி ஐம்பது அடி நல்ல தண்ணி இருக்குதுங்க. தண்ணீர் பிரச்சனை கிடையாதுங்க. போர்ட்டியோட வாலுக்கு எல்லாமே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. நல்லா ரிச்சாக நல்லா இருக்குது. அவுட்ரு சைடில் டாய்லெட் பாத்ரூமுங்க இண்டியன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. அவுட்ரு சைடில் டாய்லெட் பாத்ரூம், ஸ்டேர் கேஸ் ஓரமாக கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நிலவு கதவு எல்லாமே தேக்கு மரத்தில் கொடுத்துருக்காங்க. இன்னும் பாலிஷ் பண்ணலிங்க, பாலிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. சின்ன சின்ன பெயிண்டிங் ஒர்க் இருக்குது. இன்னும் ரெண்டு நாள் அல்லது மூணு நாளில் ஆல் ஒர்க் கம்ப்ளீட் ஆயிருங்க. ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்க. நல்ல பெரிய ஹாலுங்க. வெட்ரிஃபைட் டைல்ஸ் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ரெண்டுக்கு நாலு டைல்ஸ் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஒயிட் கலரில் இருக்கிறனால வீடு நல்லா பிரைட்டாக இருக்குதுங்க. இந்த வீட்டுக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட் வேணும்னா நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் அரேஞ்ச் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். பதினாலு பில்லர் போட்டு செங்கல்லால் கட்டப்பட்ட வீடுங்க. இந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே அருணோதயா மால் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குதுங்க. கோயம்புத்தூர் பைபாஸ் அரை கிலோமீட்டரில் இருக்குதுங்க. ஆறு ஸ்கூல் ஒரு டூ கிலோமீட்டர் ஸ்கூலில் அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து மூணே மூணு கிலோமீட்டர் தான். அஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம பல்லடத்தை ரீச் பண்ண முடியுங்க. கிச்சனுக்கு வந்துட்டோம். கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்க. கிச்சனோட வாலுக்கு எல்லாமே கிச்சன் டைல்ஸ் யூஸ் பண்ணிக்கிறாங்க. கிரைனைட் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு விண்டோ இருக்குது, செல்ஃப் இருக்குது, ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. உங்கள் அக்சஸ் பண்ணுறதுக்கு நல்லா சௌகரியமாக இருக்குது. ரெண்டு விண்டோ இருக்கிறனால காற்றோட்டமாகவும் வெளிச்சமாகவும் இருக்குது. இந்த வீட்டுக்கு எல்லாம் அப்ரூவ்டு இருக்குதுங்க. அதாவது லேண்டுக்கு டிடிசிபி அப்ரூவ்டு இருக்குது, வீட்டுக்கு பிளான் அப்ரூவ்டு இருக்குது. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மேலும் பல்லடத்தில் நிறைய வீடுகள் நம்மகிட்ட விற்பனைக்கு இருக்குதுங்க. நூற்றுக்கணக்கான சைட்டுகள் விற்பனைக்கு இருக்குது. உங்களுக்கு தேவை ஏதாவது சொன்னால் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து கொடுக்கலாங்க. நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க.
மேலும் உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனல் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸுக்கு விற்று கொடுக்கலாங்க. கிச்சன் ப்ளஸ் டைனிங். டைனிங்கோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா பத்துக்கு பத்துங்க. வாஷ் பேசன் கொடுத்துருக்காங்க. டைனிங்கில் ஒரு விண்டோ கொடுத்துருக்குறாங்க. மேலே ஸ்லாப் கொடுத்துருக்குறாங்க. ஹால் பதினாறுக்கு பதினாறு ஹாலுங்க. ரெண்டு பெட்ரூம் டூ பிஹெச்கே வீடுங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு, அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. அவுட்டரில் ஒரு அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் வெளியே இருக்குதுங்க. இன்னொரு பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்று, செங்கல் கட்டிடம். லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். மிக மிக குறைஞ்ச விலைங்க. ரெடி டு ஆக்குப்பை, உடனடியாக பால் காய்ச்சி குடியேறும் வகையில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. ஹாலில் பாருங்கள், ரெண்டு செல்ஃப் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அக்சஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்குது. இது மாஸ்டர் பெட்ரூமுங்க, பத்துக்கு பதினாறு. வெட்ரிஃபைட் டைல்ஸ் யூஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குது. மேலே ஸ்லாப் இருக்குது. ரெண்டு விண்டோ இருக்குங்க. மினி பஸ் வீட்டு வாசலுக்கே வருங்க. மதுரா அந்த பஸ் வந்துட்டு இருக்குதுங்க. சுற்றிலும் குடியிருப்பு பகுதிகள், பாதுகாப்பான ஏரியாங்க. நூற்றுக்கணக்கான வீடுகள் பக்கத்தில் இருக்குதுங்க. பைபாஸ் அரை கிலோமீட்டர் தாங்க. கொங்கு திருமண மண்டபம் வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. பாருங்கள், பெட்ரூமில் செல்ஃப் கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா பழைய திங்ஸ் எல்லாம் கொடுக்குறதுக்கு அட்டாரி மாதிரி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமுங்க. பாத்ரூமுக்கு எல்லாம் வால்க்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. வாங்க இன்னொரு பெட்ரூமுக்கு அதையும் பார்க்கலாம். வீடு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் டைல்ஸ் போட்டதுனால நல்லா பிரைட்டாக இருக்குதுங்க. காற்றோட்டமாகவும் நல்ல வெளிச்சமாகவும் வீடு இருக்குதுங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட வீடு நேரில் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. புத்தம் புதிய வீடுங்க. இது ஸ்மால் சைஸ் பெட்ரூமுங்க. பத்துக்கு பதினொன்று பெட்ரூமோட சைஸுங்க. விண்டோ கொடுத்துருக்காங்க. மேலே ஸ்லாப் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு லட்ச ரூபாயிலேருந்து ஒரு கோடி ரூபா வரைக்கும் வீடுகள் இருக்குது. வேணுன்னா தொடர்பு கொள்ளுங்க. மூணு சென்ட் லேண்டுங்க. ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு வீடுங்க. அறுநூற்றம்பது அடி bore, plan approved, D T C approved அனைத்தும் இருக்குதுங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த வீடுங்க. செங்கல் கட்டடம். சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. முப்பத்தி ஏழு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துருவாங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.